பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில தடையா இருக்கு, எப்ப இந்த தடை நீங்கும்னு சொல்லி வேதனையோடும் எதிர்பார்ப்போடும் காத்திருக்கீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வருகிறார். மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் முன்னணியில் நடந்து போகணுமா? ராஜா முன்பாக போகணுமா? தடைகளை நீக்குகிறவர் உட்பிரவேசித்து முன்னே செல்லணுமா? அப்பதான் தடை நீங்கும். நம்ம வாசலை கடந்து உள்ள ரூமுக்குள்ள போய் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் முன்னே போகும் பொழுது வெண்கலம் போன்ற ஸ்ட்ராங்கான உறுதியான கதவுகள் எல்லாம் உடைக்கப்படும், இருப்பு தாழ்பாள்கள் எல்லாம் முறிக்கப்படும். அப்ப என்ன நடக்குமா? அந்தகாரமாகிய பிசாசு மூடி மறைச்சு வச்சிருக்கிற நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம கைக்கு வந்து சேருமா? ஒளிப்பிடத்துல நம்முடைய கண்கள் பார்க்க முடியாத மறைவிடத்துல வைக்கப்பட்டு இருக்கிற புதையல்கள் எல்லாம் நம்முடைய கையில வந்து சேருமாம். பிரியமானவர்களே, கர்த்தர் முன்னே செல்லும் போது இப்படிப்பட்ட தடைகள், வெண்கல கதவு, இருப்பு தாழ்பாள்கள் எல்லாம் உடையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ட்ராங்கான கதவுகள், தடைகள் எல்லாம் உடைஞ்சிரும். பிரியமானவர்களே, ஆக்ட்ஸ் சாப்டர் அப்போஸ்தல நடபடி பனிரெண்டாம் அதிகாரத்துல நம்ம ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். பேதுரு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருக்கிறார். என்ன ஆகுது? பரலோகத்தில் இருந்து தூதன் அனுப்பப்படுகிறார் பேதுருவை வெளியே கூட்டிட்டு வர்றதுக்கு. அவர் போகும் பொழுது அவர் முன்னே சென்று பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே அழைச்சிட்டு போறாரு. முதலாம் காவல், இரண்டாம் காவல் எல்லாம் கடந்து போயிடுறாங்க. காவல்காரர்கள் எல்லாம் தூங்கியாச்சு. இவர்கள் ஜம்முன்னு கடந்து போறாங்க. நகரத்திற்கு போகிற ஃபைனல் இறுதி வாசல், அங்க இருப்பு கதவு இருக்குதான், அது தானா திறக்குதான்.
கர்த்தருடைய பிரசன்னம் முன்னே செல்லும் பொழுது இது நடக்கும். இன்னைக்கு அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்னே செல்லும். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல முன்னே செல்லும், தொழில் செய்கிற இடத்துல முன்னே செல்லும். நம்புவோங்க, அவர் எனக்கு முன்னே சென்று தடைகளை மாற்றுகிறார். இன்னைக்கு முழுவதும் அதை சொல்லிக்கொண்டே இருங்க. இந்த வாரம் முழுவதும் என்ன, எப்பொழுதும் தினம் அந்த காரியத்தை உச்சரியுங்கள். இந்த வசனத்தை, அவர் எனக்கு முன்னே சென்று தடைகளை நீக்குகிற ராஜா முன்னே சென்று தடைகளை நீக்கி போட்டார். வாசல்கள் திறவுண்டு இருக்கிறது, நான் ஜெயத்தை எடுத்துக்கொள்ளுவேன். சொல்லுவோமா? ஜெயத்தை சொந்தமாக்கி கொள்வோமா? பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான எங்கள் நல்ல ரட்சகா ஆவியானவரே, தடைகளை நீக்குகிற ராஜா முன்னே சென்று வெண்கல கதவுகளையும் இருப்பு தாழ்பாள்களையும் உடைக்கிற தெய்வம், உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து கொடுத்துட்டீங்கப்பா, உங்களுக்கு நன்றி. ஆவியானவராய் நீங்க எங்களுக்கு முன்னாடி பிரசன்னராய் கடந்து செல்றீங்கப்பா, உமக்கு நன்றி. உங்க அன்புக்குள்ள எங்களை சரண்டர் பண்ணுகிறோம். எத்தனையோ தெய்வீக வழிகள்ல எங்களுக்கு விடுதலைகளை கட்டளையிடுவதற்காய் நன்றி. இயற்கைக்கு அப்பாற்பட்ட உங்க விடுதலையை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். திறந்த வாசல்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.